தமிழ்நாட்டில் போலி சாதிச் சான்றிதழ் மிக பெரும் பிரச்சனையாக இருப்பதாக உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் இந்து கொண்டா ரெட்டி சமூகம் என்ற பட்டியலின சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கானது நீதிபதிகள் J P Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் பிரதிபா என்ற எதிர்மனுதாரருக்கு இந்து கொண்டா ரெட்டி சமூகம் என்ற பட்டியலின சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பான விசாரணைக்கு பிறகு பட்டியலின சாதி சான்றிதழ் அவருக்கு மறுக்கப்பட்டதை உயர்நீதிமன்றம் கருத்தில் கொள்ளவில்லை எனவும், ஆகையால் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த நீதிபதிகள் தமிழ்நாட்டில் போலி சாதி சான்றிதழ் மிக பெரும் பிரச்சனையாக உள்ளதாகவும், ஆயிரக்கணக்கான போலி சான்றிதழ் இந்து கொண்டா ரெட்டி சமூகம் என்ற பட்டியலினத்தின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளது தெரிய வந்திருப்பதாகவும் கூறினார். இந்து கொண்டா ரெட்டி சமூகம் என்ற பட்டியலினத்தின் பெயரில் வழங்கப்பட்டுள்ள சாதி சான்றிதழ்களின் உண்மைத்தன்மை குறித்து அளவிலான பிறப்பித்தனர். உள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணை நீர் திறப்பு விழாவின் போது அமைச்சர் பொன்முடி முன்னூற்று இருபத்தெட்டு மில்லியன் கன அடி தண்ணீர் விவசாய பாசனத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர் பொன்முடி, முன்னாள் அமைச்சரும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளருமான செஞ்சி மஸ்தான், மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீடூர் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தனர். விழா முடிந்து திமுக அமைச்சர் பொன்முடி புறப்பட்டுச் செல்லும் நேரத்தில் திமுக நிர்வாகி மலர்மன்னன் அமைச்சர் பொன்முடியை வரவேற்று திமுகவினர் யாரும் திமுக கொடி காட்டக்கூடாது என கூறி செஞ்சி மஸ்தான் தடுத்துவிட்டதாக கூறி கூச்சலிட்டார்.
கொடி கட்ட ஒரு நாள் கூட அரசு பண்ணல.
அமைச்சர் வராருன்றதுனால கொடி கட்டக்கூடாதுன்னு பாய் மஸ்தான் சொல்றாருங்களாக்கா, ஏன் கட்டக்கூடாதுன்ற?
கொடி கட்ட ஒரு நாள் கூட அரசு பண்ணல. ஐம்பது வருஷம்
அதான் பாய் மஸ்தான். ஆ.
வேலை காட்டுங்களா?
பொன்முடிக்கும் மஸ்தானுக்கும் இடையே இலைமறை காய்மறையாக நீடித்து வந்த கோஷ்டி மோதல் அணை நீர் திறப்பு விழாவில் வெடித்தது. முன்னதாக நீர் திறந்து வைப்பது குறித்து தனக்கு முறையாக தகவல் தெரிவிக்கவில்லை என கூறி பொதுப்பணித்துறை அதிகாரிகளை செஞ்சி மஸ்தான் கடிந்து கொண்டார்.
அமைச்சர்ன்றதால எனக்கு தகவல் இல்லை. அந்த அமைச்சர் எனக்கு தகவல் இல்லை. தகவல் வந்து காலையில மாலையில மாத்துனாங்க. சரி, எந்த நேரம் வேணாலும் வந்துடலாம்னு வந்துட்டேன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வருகின்ற ஏழாம் தேதி சென்னையில் விஜய் கலந்து கொள்ளக்கூடிய இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது தொடர்பாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வெளியிட்டிருக்கூடிய அறிவிப்பில், தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வருகின்ற ஏழாம் தேதி இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும் என்றும், இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை ஒய் எம் சி அரங்கத்தில் மாலை ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்கும் என்றும் என் ஆனந்த் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பொதுவெளியில் பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்களை சந்தித்து பேசியிருந்தார். அதற்கு பிறகு ஏழாம் தேதி நடைபெறக்கூடிய இஃப்தார் நோன்பில் இஸ்லாமிய மக்களை விஜய் சந்திக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து கட்சிகளும் கரைந்து போய்விடும் என்று அதிமுக மட்டுமே திமுகவை எதிர்க்கும் என்றும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி சென்னை சைதாப்பேட்டையில் திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் துரைமுருகன், சின்ன சின்ன கட்சிகள் திருவிழாவில் வரும் வான வேடிக்கை போல உடனடியாக காணாமல் போய்விடும் என்று விமர்சித்தார்.
அது சின்ன சின்ன கட்சிகள் அவங்க வந்து இவர் என்ன ஆனாரு, அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் ஒரு வான வேடிக்கை மாதிரி. ஆ, முடிஞ்சு போயிடுச்சு. ஆ, அழகா இருக்கு. இது கட்சி, இது நமது கட்சி, அவங்க கூட்டம். நீங்கள் தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கலங்கி போயிடும். நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும்.
தான் எதிர்பார்த்ததை விட கட்சி மற்றும் ஆட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு சேர சிறப்பாக வழிநடத்துவதாக துரைமுருகன் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் மா சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெகத் ரட்சகன், தமிழச்சி தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட